ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மா இலை வந்து எவ்வளோ நன்மைகள் தரும் தெரியுங்களா? நம்ம வாசல்ல வாரத்துல ஒரு நாளாவது இந்த மா இலை வந்து வாசல்ல தோரணம் கட்டி விடுங்கப்பா, சரிங்களா? ஒரு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு கணக்கு இருக்குல்ல, அந்த கணக்குல வந்து ஒரு நிலை வாசல்ல கட்டி விடுங்க, சரிங்களா? நல்ல வைப்ரேஷனாக இருக்கும், சரிங்களா? நான் அப்படிதான் பண்ணுவேன். அப்புறம் வந்து நேற்று வந்து வெள்ளிக்கிழமை வந்து நம்மளுடைய முருகாவுக்கு நான் வெத்தலை தீபம் போட்டேன். எல்லோரும் நல்லா இருக்கணும், எல்லோருக்கும் நல்லதே நடக்கும். நம்ம முருகா என்னைக்குமே கைவிட மாட்டார் எல்லோரையும், சரிங்களா? எனக்கு பழனி ஆண்டவர் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சரிங்களா? உங்களுக்கும் பழனி ஆண்டவர் பிடிச்சா வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சரிங்களா? அனைவருக்கும் நல்லதே நடக்கும். முருகர் துணை. முருகா அப்படியே திருப்தியா சாமி கும்பிட்டுட்டு வாரத்துல ஒரு நாள் வந்து இது மாதிரி வெத்தலை தீபம் போடுவேன் நானு, சரிங்களா? வாழ்.